வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் சென்னை மற்றும் தூத்துக்குடி விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு இந்த மேடை வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் மேடைன்னு சொல்லலாம் இன்னும் சொல்ல போனால் பிளஸ்டு ஸ்டேஜ் ஆசீர்வதிக்கப்பட்ட மேடை அப்படின்னு சொல்லலாம் என்ன நான் உட்கார்ந்துருந்தது கத்தோலிக்க திருச்சபையின் தலைமையிடம் ரோம் அங்கிருந்து நான் ரெண்டு தரம் போயிருக்கிறேன் அங்கிருந்து இந்த விழாவுக்கு வந்திருக்கின்ற குருவின் பக்கத்தில் நான் உட்காந்துருந்தேன் இந்த பக்கம் சினிமாவுடைய சரித்திரம் சார் இங்கே ரெண்டு பேருக்கு மத்தியில் நான் உட்கார்ந்து அத்தனை படம் பண்ண அது இது அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை இந்த ரெண்டு பேர் மத்தியில் நான் உட்காந்துருந்ததுல அதை வந்து எனக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்த ஃபாதர் ஸ்டீஃபன் நன்றி சார் ஜென்ரலாக எல்லாரும் கிடைக்காது எவ்வளோ சினிமா மேடைகள் பார்த்துட்டோம் இப்போ லெனின்சாரை பற்றி பேசணும் அப்படின்னு என்ன கூப்பிட்டுருக்காங்க அதாவது ஒரு சரித்திரத்தை பற்றி சினிமாவில் எத்தனையோ பேர் இருந்தாங்க போயிட்டாங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க ஒரு சிலர் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படி சினிமாவில் ஒரு சரித்திரமாக இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நான் எடிட்டர் அதெல்லாம் அப்புறம் ஒரு நல்ல மனிதர் அதாவது சினிமாவுக்கு வந்தோம் என்னையெல்லாம் நான் நினச்சி பார்க்கும்போது சினிமாவுக்கு வந்தோம் சம்பாதிக்கணும் கஷ்டப்பட நிறையா படங்கள் பண்ணணும் கார் வாங்கணும் வீடு வாங்கணும் வசதியாக இருக்கணும் அசிங்கமாக இருக்குது நினைக்கும் போது சினிமாவை ஒரு தபமாக எடுத்துக்கொண்ட ஒரு சிலரில் லெனின் சார் காலகட்டிலையும் அவர் வந்து தன்னுடைய அந்த நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்டார் அவர் அப்படி நினச்சிருந்தா எத்தனையோ படங்கள் பண்ணியிருக்கலாம் அவருக்கு அது பிடிக்கணும் முதல்ல அந்த படம் அவருக்கு பிடிக்கணும் காசுலாம் அப்புறம் இன்று வரை நான் நினைக்கிறேன் டி சினிமா அவர் சம்பளம் ஆகிறது இல்லைன்னு நினைக்கிறேன் இப்படித்தான் வாழணும் அப்படின்றதுக்கு அவர் ஒரு உதாரணம் அப்புறம் சினிமா பர்ற ஒரு மனிதன் தன் வாழ்க்கையை டிசைன் பண்ணிக்கிறாங்கல்ல வடிவம் வடிவம் அமைச்சுக்கிறது அது அப்படியாப்பட்ட ஒரு நல்ல மனிதரை பற்றி பெருமையான விஷயம் பெருமைப்படுறேன் அதுக்கு பிறகுதான் அவர் ஒரு எடிட்டராக பார்க்குறேன் நான் இந்த மனிதன் ஒரு எடிட்டர் எந்த காலம் பார்த்தீங்கன்னு நினைக்கிறேன் அந்த மூவியாலான்னு சொல்லுவாங்க அந்த தூண்டு ஸ்க்ரீனில் பார்ப்போம் அந்த மூவியால அவர் லைஃப் ஆரம்பிச்சிருக்குது எடிட்டரா அதுக்கப்புறம் பல பரிமாணங்கள் வந்துருச்சு அத்தனையும் அவர் அடாப்ட் ஆகிட்டார் அதான் அந்த எடிட்டிங் ஸ்டைல் மாற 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 டெக்னாலஜி மாற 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 தன்னையும் அவர் மாற்றிக்கிட்டு இன்று வரை எத்தனை பேரை இருக்காரு அப்படின்னு நினைக்கும்போது ஒரு குருவாக நீங்கள்லாம் பெருமைப்படணும் அதாவது டி சிஃப்மா அதை பற்றி சொல்லணுன்னா இப்போ நிறைய நம்ம வந்து இப்போ எதையும் சொல்ல நிறையா வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் நிறையா வந்துருச்சு ஆனால் ஸ்டீபன் சார் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து நான் அவர்கிட்ட கொஞ்ச நாள் தான் நான் பழகி ஒரு வருஷம் பழகியிருக்கேன்னு நினைக்கிறேன் அந்த ஒரு வருஷ காலத்தில் அவர் இதை ஒரு வியாபாரமாக அந்த நோக்கத்தில் அந்த டிசிமாவை அவர் நடத்தலை முதல்ல ஒரு சர்வீஸாக எடுத்துக்கிட்டார் அந்த சர்வீஸுக்கு ஒரு நல்ல மனிதன் பில்லராக இருக்கார் லெனின் சார் அதனால் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிக்கிறது பெருமையாக இருக்கிறது அப்படியாப்பட்ட இந்த விழாவில் நான் கலந்துக்கிட்டது ரொம்ப நல்ல விஷயம் அடுத்தது இங்கு இன்று இந்த மூன்றாவது பட்டமளிப்பு விழா அதில் இன்னைக்கு அந்த பட்டம் வாங்கிய அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஒரு நல்ல ஒரு நல்ல கலைஞர்களை நீங்கள் உருவாக்குறீங்க சார் உங்களுக்கு நன்றி ஏன்னா ஒரு பானை சோத்துக்கு ஒரு பாதம் ஒரு சோறுதான் அப்படின்னு அந்த காலத்தில் இருந்து சொல்லிக்கிட்டு இருப்போம் மூணு மூணு ஷார்ட் ஃபிலிம் பார்த்தோம் மூணும் மூணு விதமான ஆனால் இதில் எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் சினிமா ஆரம்பித்தது வந்து பூமை படம்னு சொல்லுவாங்க டைலாக் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலகட்டம்லாம் நமக்கு எந்த வருஷம்னு தெரியல நம்ம தெரியாது ஊமைப்படமாக இருந்தாலும் வசனங்கள் இல்லை என்றாலும் அளவுக்கு அந்த காலத்தில் அந்த படங்கள் நம்ம காட்சிகளை பார்த்தே புரிஞ்சுக்கலாம் அது மாதிரி நானே பிரமிச்சு போய் பார்த்துக்கிட்டு இருக்கேன் இப்போ ரெண்டாவது நினைக்கிறேன் மூணு நல்லா இருந்துச்சு ஆனால் இப்போ இளைஞர்கள் வித்தியாசமாக நினைக்கிறாங்கல்ல திங்க் பண்ணுறாங்கல்ல நான் மற்றவங்களில் வேறுபட்டு இருக்கணும் என் படம் என் படம் மற்றவங்களில் இருந்து வித்தியாசப்பட்டிருக்கணும் அந்த இரண்டாவது என்ன உணர்வுபூர்வமான ஒரு அந்த அந்த ஷார்ட் ஃபிலிம் குறும்படம் நமக்குள்ளே ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தினவர் ஒரு அவருக்கு ஸ்பெஷலாக என்னுடைய வாழ்த்துக்கள் மற்றவங்களெல்லாம் நான் வாழ்த்துறேன் ஆனால் ஒரு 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 வித்தியாசமான ஒன்றை பார்க்குறோம் இப்போ ஜென்ரலாகவே வந்து இப்போ படங்களில் என்ன மிஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால் உணர்வு ஃபீலிங்ஸ் மற்ற பிரம்மாண்டமாக எடுக்கிறாங்க அவங்களையெல்லாம் குறை சொல்ல புதுசு புதுசாக திங்க் பண்ணுறாங்க ஆனால் அந்த ஒரு ஒரு படம் பார்க்கும்போது ஒரு நூல் இழை ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கும் அதுதான் ஃபீல்ன்றது அந்த ஃபீல் அந்த நூல் தான் வந்து அந்த உணர்வோடு நம்ம வந்து நம்மளை அதுக்குள்ளே அந்த படம் பார்க்குறோம்ல அந்த படத்துக்குள்ளே நம்மளை கொண்டு போய் அப்படியே எல்லாத்தையும் மறந்துட்டு அது அடுத்தது அதில் ஒரு இது ஒரு இடத்துல நான் அந்த ஷார்ட் ஃபிலிம் பிறகு சிஃப்மாவை பற்றி போடும்போது போட்டிருந்தாங்க ஒரு கலைஞனுக்கு அவன் டைரக்டராக இருக்கட்டும் எடிட்டராக இருக்கட்டும் சினிமாட்டோகிராஃபர் ஒளிப்பதிவாளராக இருக்கட்டும் எழுத்தாளனாக இருக்கட்டும் நல்ல வார்த்தை இருந்துச்சு மென்டல் பவர் அதாவது அறிவுன்றது ஒரு கதை எழுதுனா அதெல்லாம் பண்றோம் டைரக்ட் பண்றோம் ஃபிசிக்கல் பவர் அதெல்லாம் ஆனால் மென்டலாகவும் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும்னு சொல்கிறாங்க அந்த மென்டல் ஸ்ட்ரென்த் இல்லைன்னா நம்மளால விஸ்டாண்ட் பண்ண முடியாது அது ரொம்ப அழகா சொல்லியிருந்தேன் மென்டல் பவர் அந்த மென்டல் பவர் வந்து ஆன்மீகத்தோடு சேர்ந்தது ஆன்மீகம் இருந்தால் முடிச்சிடவா இல்லை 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 போர் அடிச்சு வச்சுட்டு நினைக்கிறேன் இல்லை சார் சும்மா ஜோக் பண்ணுறேன் அண்டு மென்டல் பவர் இப்போ பேசும்போது சொன்னாங்க நான் இத்தனை படம் பண்ணிவிட்டேன் நைன்டி ஒன்ல

என்னென்ன அப்போ தான் பார்க்குறேன் என்னென்ன படம் பண்ணேன்னு ஐம்பத்தி ரெண்டு படம் முடிச்சிருக்கிறேன் ஒம்பது வருஷத்தில் இது என்னுடைய பிசிக்கல் ஸ்ட்ரெங்க்னால கிடையாது அதுக்கு சொல்ல வரேன் நான் பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தினாலும் படம்னா வருஷத்துக்கு ஏறக்குறைய அஞ்சரை படம் ஆறு படம் அப்போ ரெண்டு மாதத்துக்கு ஒரு படம் ரெண்டு மாதத்தில் ஒரு கதையை திங்க் பண்ணி அது ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி டைலாக் எழுதி ஷூட்டிங் போய் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி ரிலீஸ் பண்ணும் எப்படி பண்ண அதுதான் மென்டல் ஸ்ட்ரென்த் அதுதான் சொன்னாங்க அங்கே ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் மட்டும் பத்தாது மென்டல் ஸ்ட்ரென்த் ஏ தமிழை தவிர எனக்கு எதுவுமே தெரியாது இங்கிலீஷோடு சரியா தெரியாது தெலுங்கு போகிறேன் ஒரு வார்த்தை தெரியாது பெரிய ஸ்டார் சிரஞ்சீவியோட படம் பண்ணுறேன் அசோசியேட்னு ஒருத்தரை வச்சுக்கிட்டேன் டைலாக் எனக்கு தெரியாது ஷெடியூல் அவரை டிபெண்ட் பண்ணுறேன் ஒரு நாள் திடீர்னு கட்டுன்னு அவர் சொன்னார் அசோசியேட் டைரக்டர் கட்டுனார் நான் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு நான் டைரக்டர் ஸ்டார்ட் கட்டு நான் சொல்லணும் அவர் கட்டுனார் கூப்பிட்டு மெதுவாக எதுக்கு கட்ட சொல்ல சார் டைலாக் தப்பாக இருக்கு நான் சிரஞ்சீவி சார்ட்ட போய் சார் எனக்கு ரெண்டு மாதம் டைம் கொடுங்க கேப் அப்படின்னு கேட்டேன் அவங்க சான்ஸ் கொடுத்துருக்காங்க முதல் படம் அவர் கால்ஷீட் கொடுத்துருக்காரு அவர்கிட்ட போய் என்னைக்கு ஷூட்டிங் முடிஞ்ச உடனே அந்த ஷெடியூல் முதல்ல ஒரு ஒம்பது நாள் ஷெடியூல் ஞாபகம் இருக்குது எனக்கு ரெண்டு மாதம் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொன்னேன் எதுக்கு சார் எதுக்கு சார் இல்லை சார் பண்ணி எனக்கு ரெண்டு மாதம் டைம் கொடுங்க இல்லைன்னா நான் விட்டுறேன் சார் நான் படம் பண்ணல அப்படின்னு ஒரு டைரக்டர் வந்து செட்டில் இருக்கும்போது ஒரு அசோசியேட் டைரக்டர் கட் சொல்கிறான் அப்படின்றது என்னால் தாங்க முடியல எதுக்கு டேரக்டரா இருக்கணும் சார் ரெண்டு மாசம் கழிச்சு தெலுங்குல பேசிட்டு நான் போறேன் ரெண்டாவது படம் அவரோடைய படம் பண்றேன் தெலுங்குல நான் அவருக்கு டைலாக்ஸ் சொல்லி கொடுக்குறேன் அசோசியேட்டாக இது எல்லாம் எதுக்கு சொல்றேன்னா அடுத்த லாங்குவேஜ் போகிறேன்னா கத்துக்கறும் சட்டானே கல் ஏது அங்கேயும் சில்வர் ஜூப்ளி கொடுக்குறேன் தப்பட்டுன்னு எனக்கு வந்து கன்னடம் அப்படி வந்துருச்சு துவார கிருஷ்ணன் கேள்விப்பட்டிருப்பீங்க அவர் பேனர் பெரிய கன்னடம் ஹிந்திக்கு போகிறேன் என் ஒய்ஃப் கொஞ்சம் ஹிந்தி தெரியும் கூட கூட்டிகிட்டு போகிறேன் இதே மாதிரி தான் முதல் படம் எனக்கு ஹிந்தி தெரியாது ரெண்டாவது படம் நான் ஹிந்தியில் சொல்லி கொடுக்குறேன் நான் இதெல்லாம் இளைஞர்களுக்கு என்ன சொல்கிறேன்னா மென்டல் பவர் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் எழுபது படம் பண்ணிருக்கேன் எழுபது படம் இட்டுக் கொடுக்கல இட்டுக் கொடுக்கல ஐம்பது படம் ஜெயிச்சிருப்பேன் இருபது படம் பெயிலியர் ஆயிருக்கும் ஆனா நினச்சி பார்க்குறதுல ஒரு ஒரு லைஃப் உழைச்சேன் கஷ்டப்பட்டேன் அதே நேரத்தில் அந்த மென்டல் ஸ்ட்ரென்த் இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து ரஜினியை பார்த்து அப்படி பிரமிக்கிறது என்ன தெரியுமா அவருடைய மென்டல் ஸ்ட்ரென்த் ஆன்மீக ஸ்ட்ரெங்க் ஆன்மீக ஸ்ட்ரெங்க் இதை இளைஞர்கள் நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா ஏன்னா ஏதோ ஒரு நல்ல விஷயம் சொல்லணும் மேடை கிடச்சா அதை வந்து நம்ம நான் யூஸ் பண்ணிக்கணும்னு நினைப்பேன் அந்த இளைஞர்கள் லெனின் சர்ட் அது இருக்குது அந்த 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 ஆன்மீகம் எடுத்த உடனே யாரை போட்டார் அவர் லைஃப்ல புத்தரைப்பட்டார் அவரே ஒரு புத்தரை தான் அதாவது பெற்றிகளை வரும் அவர் வந்து தலையில் வச்சுக்கல இந்த ஒரு ஒரு வாழ்க்கை சரித்திரமா இருக்கு இருந்து வாழும்போதே அவர் சரத்திரம் சார் வாழ்த்த பிறகு சர்தரம் படிச்சு ரொம்ப பேர் வாழும்போதே அவர் சரித்திரமா இருக்கார் காரணம் என்னன்னா அவர் தன்னுடைய திறமை அந்த வெற்றி இதையெல்லாம் தலையில் வச்சுக்கல நம்ம ரெண்டு படம் சக்சஸ் ஆன ஒன்ன டப்புன்னு தலை காணாமல் போயிடுது நமக்கு தலைன்னு ஒன்று இருக்கிறதே காணாமல் போயிடுது இல்லைன்னா கனமாயிடுது நமக்குன்னா எல்லாரையும் நான் சொல்ல எனக்குன்னு வச்சுக்கணும் அப்புறம் வந்து அதுவே வந்து கான்ட்ரவர்சி ஆகி போகுது எனக்கு அப்படின்னு வச்சிக்கலாம் நம்ம இப்போ எனக்கு அப்படி நான் இருந்ததில்லை இன்னைக்கு வரைக்கும் ஏன்னா இன்றைக்கும் எங்கள் அம்மா ஒரு டீச்சர் எலிமெண்ட்ரி ஸ்கூல் டீச்சர் இப்படி ஒரு லைஃப் நமக்கு கிடச்சிருக்கே சினிமா எப்படியா பட்டது சினிமா ஒரு ரோட்டில் நேற்று வரைக்கும் பிளாட்ஃபார்த்தில் சுற்றிக்கிட்டு தெரிஞ்ச ஒரு பையன் ஃபைலை வச்சுக்கிட்டு இன்னைக்கு அஞ்சு கோடி சம்பளம் சினிமா சினிமான்றது சாதாரண விஷயம் இல்லை அது நீ கரெக்டாக பிடிச்சுக்கணும் வெற்றி கிடைக்கும்போது அந்த வெற்றியை தலைக்கு கொண்டு போகாமல் அப்படியே ஒன்று வந்து அடுத்து வெற்றி கொடுக்கணும் அடுத்து அதைவிட வெற்றி கொடுக்கணும் சங்கரை சொல்லுவாங்க எல்லாரும் அவ்வளோதான் அவர் இட்டு கொடுத்துட்டார் அடுத்த படம் அவரால் முடியாது அடுத்த படம் அவர் உட்காந்து அதை விட அடுத்த வெற்றி அதுதான் முதல்ல ஒரு வெற்றி கொடுக்குறாங்க வர்ற இளைஞர்கள் அடுத்து அவங்களுக்கு சூப்பர் ஸ்டார்லாம் கிடச்சிட்றாங்க அதை வச்சு வெற்றி அடைகிறாங்க ரெண்டு படம் மூணு படம் அப்புறம் காணாமல் போயிடுறாங்க அப்படி இல்லை அதுக்குத்தான் வேணும்னு சொல்கிறேன் உங்களே நீங்கள் மென்டல் ஸ்ட்ரென்த் பண்ணிக்கங்க தயவு பண்ணி இந்த இளைஞர்கள்லாம் இங்கே அதாவது ஒரு நல்ல ஆன்மீக சூழ்நிலை ஒரு குருமார்கள் நடத்துகின்ற ஒரு இன்ஸ்டியூட்டில் நீங்கள் படிக்கிறீங்க அதனால் வெறும் நம்ம பட்டம் வாங்கணும் அப்படின்னு இல்லாமல் அந்த நான் சொல்கிறது ஐ அம் நாட் டாக்கிங் அபவுட் ரிலிஜன் அதை அதை வந்து இன்னைக்கு வந்து அதை நான் குளோரிஃபை பண்ணணும்னு அப்படி எது பேசினாலும் பயமாக இருக்கு ஆனால் நம்ம பேசலாம் மனசில் இருக்கிறது நான் ஆன்மீகம் தான் சொல்கிறேன் ஆன்மீக பவர் எந்த மதத்தையும் நான் சொல்ல அந்த ஆன்மீகம்ன்றது வந்து மதங்களையெல்லாம் கடந்தது அதுக்கு ஜாதி தெரியாது மதம் தெரியாது இனம் தெரியாது ஆன்மீகம் நான் வந்து தப்பா எடுத்துக்காதீங்க யாரும் மதங்களையெல்லாம் கடந்தது ஆன்மீகம் கடவுளை கடந்தது என்னன்னு சொல்லப்பார நான் சொல்லுவேன் கடவுளே இல்லைன்னு சொல்கிறதான் ஆன்மீகம் கூட சொல்லலாம் சொல்லலாம் ஏன்னா நல்ல உணர்வுதான் இறைவன் நல்ல மனசுதான் இறைவன் நல்லது நம்ம செஞ்சோம்னா நம்ம இறைவன் அப்படி தான் நான் நினச்சிக்கிறேன் பெரியார படிக்கும்போதே எனக்கு என்ன பிடிக்கும் இதனால தான் அதனால்தான் என்னுடைய படங்களும் அந்த பாதிப்பில் இன்னொரு இடமும் பார்த்தேன் நான் சினிமா வெறும் என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துக்காதீங்க வளர்கின்ற இளம் தலைமுறையை நான் கேட்டுக்கிறேன் இங்கேருந்து உருவாகி போகிறீங்க நீங்கள் அது வெறும் என்டர்டெயின்மெண்ட்டாக மட்டும் இருக்கக்கூடாது உன்னால் இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஒன்று சொல்லுப்பா ரெண்டு மணி நேரம் படத்தில் ரெண்டரை மணி நேரம் படத்தில் ரெண்டே கால் மணி நேரம் நீ என்டர்டெய்னிங் சொல்லு அந்த கடைசி பத்து நிமிஷத்தில் ஏதாவது ஒன்று நாட்டுக்கு அது நல்ல விஷயங்கள் அது அரசியலாக இருக்கட்டும் சமூகமாக இருக்கட்டும் மதமாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் நல்ல விஷயங்களை சொல்லுங்கள் ஏன்னா சினிமா மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான மீடியா கிடையவே கிடையாது கிடையவே கிடையாது எப்படி பவர்ஃபுல்லான ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்றது தெரியாது இந்த ஜெனரேஷனுக்கு தெரியாது நமக்குள்ள ஒரு சோஷியல் கான்ஷியஸ் சமூக அக்கறை நான் எந்த கட்சியும் கிடையாது இன்னைக்கு வரைக்கும் இப்போ வேணா இருக்கலாம் ஒரு கட்சியில் சேர்ந்துட்டேன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் தாயேக்கா இல்லைன்னு சொல்ல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் எந்த கட்சியில இல்லை ஆனால் எனக்கு அறிஞர் அண்ணாவை பிடிக்கும் பெரியாரை பிடிக்கும் கலைஞரை பிடிக்கும் எனக்கு இந்த க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கலைஞரை வந்து அரஸ்ட் பண்ணி கொண்டு போனாங்க எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு ஏன்னா கலைஞரை நான் அண்ணன் அண்ணேன்னு கூப்பிடுவேன் என் அண்டனை அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க கஷ்டமா இருந்துச்சு மூணாவது நாள் கலைஞரின் நீதிக்கு தண்டனைன்னு கதைப்ப நான் விளம்பரம் கொடுக்குறேன் அப்போது அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார் எம்ஜிஆர்ன்ற ஒரு பவர் பவர்ஃபுல் பவர் ஆண்டுகிட்டு இருக்கு கலைஞரின் நீதிக்கு தண்டனைன்னு தந்தியில் நீங்களா அந்த ஜென்ரேஷன் பாத்திர நினைக்கிறேன் ஃபுல் பேஜ் விளம்பரம் ராதிகாவை தூண்டில் நிற்க வச்சு கலைஞரை வந்து ஜெயிலுக்குள்ளே போட்டு கலைஞரின் நீதிக்கு தண்டனைன்னு படம் எடுக்கிறேன் ரிலீஸ் ஆகுது சிஎம் கூப்பிட்டுறாரு எப்படி இருக்கும் தப்பு வளர்க்குதுயா நான் சொல்றேன் சினிமாவ எங்கிட்ட ஒரு ஆயுதம் இருக்கு அதை யூஸ் பண்றேன் என்னடா என்னட பரவாயில்ல இப்பெல்லாம் அப்படி எடுக்க முடியாது எடுத்தோம்னா எடுத்தோம்னா யாராவது சொல்லுங்க டைரிமா இருக்கிறவங்க ஒருத்தர் சொல்லுங்க எடுத்தோம்னா ரிலீஸ் ஆகாதா நீயே ரிலீஸ் ஆக மாட்ட எங்கையா இருக்கீங்க பர ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்றீங்க வா ஓகே அதுதான் நான் மைக்கு பிடிக்கிறதில்ல சார் நான் விழாக்களுக்கே போகிறதில்ல சார் இப்போ இன்டர்வியூ கொடுக்கறதில்ல ஏன்னா எனக்கு வந்து இங்கே என்ன நினைக்கிறனோ அது வந்து அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் ஆ அப்படியே நான் வந்து என் சினிமாக்களும் அப்படி தான் என்னுடைய சுய வாழ்க்கையும் அப்படி தான் நீங்கள் கூடாது மாட்டி விட்டீங்க ஓகே அதாவது ஒரு முறை தான் வாழ்கிறோம் இந்த பிறக்கிறோம் சாக போகிறதும் ஒரு தடவை தான் இல்லையா இதுக்கிடையில் நம்ம அப்படி வாழ்ந்துட்டு போயிடலாமே எதுக்கு தினந்தனம் பயந்துட்டு வாழணும் எதுக்கு தினந்தனம் பயந்துட்டு வாழணும் ஒரு தடவை பா சாக போகிறோம் என் பிளட்டு தான் இப்போ ஜீன் தானே ஜீன் தானே எங்க போயிட்டேன் எங்கெங்கோ வந்துட்டேன் சாரி லெனின் சார் ஜீன்னு சொன்னோன்னே லெனின் சார் பீம் சிங்கை பற்றி இந்த ஜென்ரேஷனுக்கு தெரியாது நான் படங்கள்லாம் பார்த்துருக்கேன் ஒவ்வொரு படத்துலையும் அந்த குடும்ப உறவுகள் குடும்ப உறவுகள் இப்போ குடும்பமே கிடையாது புருஷன் பல்லாட்டி பிள்ளை கூட அந்த பதினெட்டு இருபது வயசு வரைக்கும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா அவள்தான் இதுதான் குடும்பம்னு ஆகிப்போச்சு அப்போ எப்படின்னா குடும்பம் எப்படின்னா அப்போல்லாம் அப்பா அம்மா தாத்தா பாட்டி மாமே மச்சான் அக்கா அந்த உறவுகள்லாம் என்ன போச்சு அண்ண நீங்கள் நீங்கள் காம சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பீங்க அப்போ வந்து அப்போலாம் ஒரு என்ன தான் அதில் அதுக்கு இது இருந்தாலும் அது ஒரு பாடமாகவும் இருந்துச்சு இப்போ வரும் படங்கள் படங்களாக ஸோ இளைஞர்களை கேட்டுக்கிறேன் எடிட்டர்ஸ் வரவங்க நானும் ஒரு லெனின் சார் மாதிரி எதிர்காலத்தில் வரணும் அப்படின்ட்டு நினச்சிக்கோங்க ஒவ்வொரு கலைஞனும் அப்படி வரணும் என்னுடைய வாழ்த்துக்கள் இனிமேல் சார் அவர்களுக்கு இங்கே சார் நான் ஏதாவது டைவெர்ட் ஆகியிருந்தால் அது என்னுடைய இயற்கையான குணம் இந்த வாய்ப்பை கொடுத்த